ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? படிப்பை கொடுத்தால் மட்டும்தான் நம்ம குழந்தைகளுக்கு யாராலையும் எடுக்கவும் முடியாது, பறிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த படிப்பு எதனால சிலர் வந்து விளையாட்டா இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபுல்லா எக்ஸாம்ல கம்ப்ளீட்டா ப்ரிப்பேரா போறாங்க, ஆனா அங்க போய் மறந்துடுறாங்க. நிறைய பேர் வந்து லைவ் செஷன்லயே வந்து கேக்குறாங்க இல்லையா, குழந்தைங்க வந்து உட்கார மாட்டேங்குது. இதெல்லாம் எதனாலனா புதன் வந்து நம்ம ஜாதக கட்டத்துல புதன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால்தான் இந்த கல்வி தடையோ இல்ல நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து தடைப்பட்டுரும். இதெல்லாம் எதனாலனா நம்ம ஜாதகத்துல இருக்கிற ரெண்டு ஒன்பது இந்த தொடர்புகளுக்கான ப்ராப்ளம் தான். அண்ட் வந்து புதன் வந்து ஒரு ஜாதகருக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் ஆஹ் படிப்பு வந்து வாழ்க்கையில தடங்கலாகிறதும் கெட்டு போறதும். அந்த மாதிரி புதன் வந்து நம்ம வாழ்க்கையில கெட்டு போகும் போது, படிப்பு தடைப்படும் போது, ஞானம் படிப்புன்னு மட்டும் கிடையாதுங்க, நம்ம என்ன இப்போ ஒரு டெய்லர் வந்து இது பண்றோம், அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம மைண்ட்ல இல்லாம இருக்கும், அல்லது நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர்ல கத்துக்கிறோம், மைண்ட்ல இல்லாம இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து புதன் சம்பந்தப்பட்டதுங்க, ஓகேங்களா? அப்ப அந்த புதன் வந்து ஜாதகத்துல வந்து ப்ராப்ளமா இருந்தால் என்ன மாதிரி தோஷங்கள் இருக்கும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? First best solution, top best solution நான் உங்களுக்கு தரப்போறேன், ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் விஷயங்க, இந்த ஸ்தலத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. திருவனந்தபுரத்தில் உள்ள ஹயக்ரீவர் கோவில், சரிங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா மலை மேல இருக்குங்க. இந்த ஸ்தலத்துக்கு புதன், அதாவது புதனால பாதிக்கப்படுறவங்க, நரம்பு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது இந்த ஆஹ் கல்வி தடையாகிறவங்க, படிக்கிற ஆனா வந்து எனக்கு தடையாயிடுச்சு, நான் டென்த் முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போயிட்டேன், ஆனா எனக்கு திருப்பி படிக்கணும்னு ஆசையா இருக்கு, இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் சொல்றேன் நான். கல்வி தடையா இருந்தாலும் சரி, கல்வியில வந்து ஆஹ் நான் படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் நான் பெட்டரா படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஸ்தலம் வந்து மிக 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 அற்புதமான ஸ்தலங்கள். என்னன்னா வந்து ஒரு ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு வேதங்களையும் பிரம்மரே வந்து பாத்தீங்கன்னா தொலைச்சிடுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவான் வந்து குதிரை தலையோட ஹயக்ரீவர் உருவ உருவத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நான்கு வேதங்களையும் பிரம்மருக்கே கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம்ங்க. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து கல்விக்கு வந்து யார் வந்து பாத்தீங்கன்னா மெயின்னு நம்ம சொல்லுவோம். கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியம்னா வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அந்த சரஸ்வதிக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்வி ஞானத்தை கொடுத்தவர் ஹயக்ரீவர். இந்த ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப வந்து ரொம்ப மந்தமா இருக்காங்க, சுத்தமா படிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா வந்து இந்த ஹயக்ரீவர் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு புதன்கிழமை, நான் எல்லாத்துக்குமே சொல்ற மாதிரிதான் அஞ்சு புதன்கிழமை வந்து நீங்க கண்டினியூவாவும் போகலாம், அல்லது இந்த மாசம் இல்ல போயிட்டு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அடுத்த புதன்கிழமை அடுத்த புதன் அந்த மாதிரியும் போகலாம். இந்த ஐந்து புதன்கிழமை வந்து ஹயக்ரீவர் வழிபாடு வந்து வீட்டு இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துருங்க, ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வந்துட்டு அஞ்சு புதன்கிழமை வீட்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிச்சு எந்த குழந்தைக்கு படிப்பு வரலையோ அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அபிஷேகங்கள் பண்ண வச்சு இந்த ஐந்து புதன்கிழமை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் பெருமாள் வந்து உங்களுக்கு நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஞானத்தை வந்து கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர். ஓகேங்களா? ரெண்டாவது போயிடலாமா? ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அதே சேம் தான். இது வந்து வீட்டுல வழிபடுறது, இது வந்து கோவிலு, இது வந்து ஹயக்ரீவர் வழிபாடு வந்து வீட்டுல.
ஹயக்ரீவர் வழிபாடு சேம் இந்த அஞ்சு புதன்கிழமை, சரிங்களா? அஞ்சு புதன்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு வீட்டுல பண்ணிட்டு விநாயகர் அகவல் பண்ணுங்க, படிங்க. விநாயகர் அகவல், கோளாறு பதிகம், இத ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட என்ன கோளாறுகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி கொடுத்துட்டு நிச்சயமா வந்து உங்களோட ஞாபக சக்தி, ஞானகாரகன் இல்லைங்களா, ஞாபக சக்தியை வந்து மாற்றக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் அகவலுக்கு இருக்கு, சரிங்களா? இதை வந்து பண்ணுங்க. இதை கண்டினியூவா பசங்களை அட்லீஸ்ட் போட்டு விட்டு கேட்க வாச்ச விடுங்க. இப்ப எல்லாமே வந்து யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கேக் இது பண்ணிட்டு போட்டு விட்டு கேட்க வச்சு விடுங்க, ஓகேங்களா? இதை நோட் பண்ணிட்டீங்களா? அழிச்சிடலாமா? கல்வி தடைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் கோயில், திருவனந்தபுரத்தில் உள்ள ஹயக்ரீவர் கோயில் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா ஐந்து புதன்கிழமை அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு, விநாயகர் அகவல் அண்ட் கோளாறு பதிகம், இதை வந்து வீட்டுல வந்து ஒரு அஞ்சு புதன்கிழமை வந்து கேளுங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பச்சை பயிறு தானம். உங்களை தான் கேட்டுட்டே இருக்காங்க தமிழ் செல்வி. பச்சை பயிறு தானம் பிளஸ் வந்து உணவுல சேர்த்துக்கோங்க.
இப்போ எத்தனை டாபிக் போயிட்டு இருக்கு?
ரெண்டாவது, மூணாவது மூணாவது கல்வி தடை.
மூணாவது என்னது? கல்வித்தடையா?
திருநங்கைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு, உடை தானம் வழங்குவது. சோ பச்சை பயிறு தானம் வந்து பாத்தீங்கன்னா தானமும் கொடுக்கலாம். இது வந்து புதன்கிழமையில பண்றது சிறப்பு, சரிங்களா? பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உணவுலையும் வந்து சேர்த்துக்கலாம் பச்சை பயிறு. நாலாவது வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு உணவு, உடை தானம் பண்ணுவது, சரிங்களா? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏழை குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்விக்கு ஹெல்ப் பண்றது. இத மூணும் வந்து இத ஐந்தும் வந்து இதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டாச்சும் வந்து பண்ணுங்க கண்டினியூவா, ஓகேங்களா? அழிச்சிடலாமா? சோ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த ரெண்டையும், இந்த பச்சை பயிறு தானம் அந்த திருநங்கைகளுக்கு உதவுவது, அண்ட் வந்து ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உங்களால முடிஞ்சது உதவுங்க. அந்த கோயில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து பிளஸ் அடிஷ்னலா இது ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணிக்கலாம்.
வீடியோ எல்லாருமே ஒரு டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க.
கம்ம
டபுள் டேப் பண்ணி
எத்தனை லைக் வந்திருக்கு?
இரநூத்தி எட்டு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு?
அப்படியே வருது நூறு, நூத்தி எண்பது. பொறுமையா கொஞ்சம் இன்னைக்கு சாப்பிட்டு கொஞ்சம் லேசியா இருக்கீங்களோ எல்லாரும், லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆவிகள் தோஷம், தற்கொலை எண்ணம். இல்ல கொஞ்சம் டூ மினிட்ஸ் அப்புறமா தான் சொல்ல போறேன்.
இல்லை இல்லை முன்னாடி போகிறது கட் பண்ணு.